Chennai வேப்பேரியில் பெருநகர காவல் ஆணையர் ஏ.கே.விஸ்வநாதன் தமது அலுவலகத்தில் டிஜிகாப் என்ற மொபைல் செயலியையும் சிசிடிவி கேமராவின் அவசியம் குறித்த குறும்பட தகட்டையும் வெளியிடும் விழாவில் காவல் ஆணையர் ஏ.கே.விஸ்வநாதன் பேசுவதை நேரலையில் காணலாம்.
அதனால் பிரயோஜனம் இல்லைங்கிற அளவுக்கு இதை கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது. இதற்காக உழைத்திட்ட பாலா, அவருடைய மனைவியார் மற்றும் அவருடைய குழுவினர் அனைவருக்கும் பெருநகர காவல்துறை சார்பாக நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி சிசிடிவி நிறையா நிகழ்ச்சிகளில் இப்போ பேசியிருக்கோம். அதே மாதிரி இந்த வாகனங்கள் ஸ்டேஷன்லேருந்து அன்கிளைம்டு வெஹிக்கிள்ஸ் அது அது வந்து அகற்றுவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாளான ஒரு பல டிகேட்ஸ், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பிரச்சனை இல்லை, முப்பது நாற்பது வருஷமாக அந்த இந்த பிரச்சனை இருந்திருக்குது. இந்த ரெண்டுமே சிசிடிவியும் சரி, இந்த வெஹிக்கிள் டிஸ்போசலும் சரி, இது வந்து நம்ம ஆரம்பிக்கும் போது முடியுமா அப்படிங்கிற ஒரு மலைப்பு இருந்தது. இது முடியாது, ரொம்ப கஷ்டமான விஷயம், பலர் பல வகையில் இதை முயற்சி பண்ணிட்டாங்க, ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. இருந்தாலும் நம்ம வந்து முயற்சி பண்ணாமல் அதை நம்ம கைவிட்டுடக்கூடாது, இந்த எண்ணத்தை முயற்சி நம்ம கைவிட்டுடக்கூடாது, we should not give up without even trying அப்படிங்கிற அடிப்படையில் நாங்கள் சிசிடிவி கொஞ்சம் கொஞ்சமாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டு போ கொண்டு போனோம். காவல்துறையினர் ஒவ்வொரு வீடாக போய் சொன்னாங்க சிசிடிவி வைங்க அப்படின்னு சொல்லி. நல்ல உள்ளங்கள் பலர் கேட்கும்போதும் இல்லை அவங்களா முன் வந்தும் பொது இடங்களில் சிசிடிவி வைக்கிறதுக்கு முன் வந்தாங்க. மக்கள் பிரதிநிதிகள் எம்பிஸ் எம்எல்ஏஸ் உதவி செஞ்சாங்க, அரசாங்கமும் உதவி செஞ்சுருக்கு. ஆனால் நம்ம பெருநகரத்தில் இந்த சிசிடிவியினோட செயல்பாடு நிறுவப்படுவதும் செயல்படுவதற்கு செயல்பாட்டிற்கு வந்ததும் இதில் என்ன மற்ற இடங்களில் க கம்பேர் பண்ணால் நம்ம சென்னையில் என்ன ஒரு வித்தியாசம்னா, பொதுமக்கள் பெருமளவு முன் வந்து அவர்கள் ஆதரவோடு இது நிறுவப்பட்ட இந்த இந்த இதுதான் ஒரு முக்கியமான இது. வேறு இந்தியாவில் வேறு எங்கேயும் இந்த அளவுக்கு நடக்கலை. அரசாங்கம் வைத்திருக்கலாம், மற்றவங்க வச்சிருக்கலாம், பொதுமக்கள் வந்து இந்த அளவுக்கு எங்கே போய் கேட்கும்போதும், யார் காவல்துறை போய் கேட்கும்போதும் இல்லை அவங்களா வந்தும் வந்து நாங்கள் உதவி செய்கிறோம், இது பொது பொதுமக்களுக்கு சமூகத்துக்கு ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த வகையில் அது ஒரு பொதுமக்கள் ஆதரவோடு மிக வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்ட திட்டம். என்ன முடியாது அப்படின்னு நம்ம ஆரம்பத்தில் நினச்சோம்னா நினச்சோம் அது வந்து இந்த பொ பொதுமக்களோட பேராதரவில் இது வந்து செயல்படுத்தப்பட்டு வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் இன்னும் கொஞ்ச நாள்லேயே சென்னை பெருநகரத்தில் இப்போவே அந்த சூழ்நிலை வந்துடுச்சு. எந்த ஒரு குற்றம் நடந்தாலும் அதற்கு ஆதாரமாக சிசிடிவி இருக்கிறது, அதை கண்டுபிடிப்பதற்கு உதவியாக சிசிடிவி இருக்கிறது. அது இன்னும் முழுமை பெறும் வகையில் எல்லாம் நிறுவுவதற்கு விரைவில் அது அந்த பணி முடிந்துவிடும். அதற்காக உழைத்திட்ட நம் காவல்துறை அதிகாரிகளுக்கும் பெருமளவு இதை செயல்படுத்த முன்வந்த உதவிட்ட பொதுமக்கள் அனைவருக்கும், அதெல்லாம் மீறி இந்த மாதிரி இதனுடைய முக்கியத்துவத்தை நம்முடைய ப்ரெஸ் அண்ட் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் பொதுமக்களுக்கு பெருமளவில் கொண்டு போனாங்க. நம்மெல்லாம் வேண்டுகோள் விடுவிக்கும் போதும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் ஒவ்வொரு முயற்சியும் அவங்க நல்ல முறையில் ம பொதுமக்களுக்கு சொல்லி இதனுடைய அவசியத்தையும் இதனுடைய முக்கியத்துவத்தையும் சொல்லி நல்லபடியாக கொண்டு போனதனுடைய அவர்களுடைய பங்கு இன்றியமையாதது. இது எல்லாரும் சேர்ந்து செஞ்சதுனால ஒரு வெற்றிகரமாக அமைஞ்ச ஒரு திட்டம். அதற்காக அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக போலீஸ் ஸ்டேஷன், இது வந்து பலர் வந்து முயற்சி பண்ணி விட ஓரளவுக்கு சக்ஸஸ் வரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் இந்த இதில் இது வரைக்கும் வரல. மனசில் அவர் நண்பர் சேதுபதி சொன்ன மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலே இப்போ ஒரு குப்பையாக ஒரு வண்டி ஒரு நூறு இரநூறு ஐநூறு வண்டி ஒன்றுக்கு மேலே ஒன்று இருந்தால் எப்படி இருக்கும்? பார்க்குறக்கே ஒரு அருவருப்பாக இருக்கும். சுத்தம் இல்லாத இடத்துல எப்படி போய் இப்போது ஸ்டேஷனே சுத்தம் இல்லாதப்போ வேலை எப்படி சுத்தமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு இதுவும் ஒரு இம்ப்ரெஷன். இதுவும் ஒரு எவ்வளோ கஷ்டப்பட்டு நல்லா வேலை செஞ்சாலும் பார்க்கும்போது இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் ப்ரிமிசஸ் இருக்குது அப்படின்னா அது ஒரு அவ்வளோ நல்லா இல்லை. அந்த சுத்தம் இல்லாத இடத்துல காவலர்களும் அதிகாரிகளும் பணிபுரிகிறார்கள். அதே மாதிரி வர வர்ற பொதுமக்களும் அந்த இடத்துலயே இருந்து அவர்களுடைய குறைகளை சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அதையெல்லாம் மாற்றணும்னு சொல்லி தான் இந்த முயற்சியை ஆரம்பித்தோம். அதற்கு வந்து எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்னு நம்ம நாங்கள்லாம் பேசி அப்புறம் அதற்கான வழிவகைகளை கண்டு கண்டுபிடித்து இதை வந்து இருந்த இதெல்லாமே இதில் முக்கியமாக நம்மளுடைய கார்ப்பரேஷன் கமிஷனர் அண்ட் அவங்களுடைய டீம், அவர்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக அவங்க ஒத்துழைச்சதுனால தான் இது நடந்தது. அந்த வகையில் இதை வந்து அவர்களுடைய ஒத்துழைப்போடு எங்கள் எங்களுடைய காவல்துறை அதிகாரிகள் தொடர்ந்து இதை இந்த முயற்சி எடுத்து இந்த போலீஸ் ஸ்டேஷனை க்ளீன் பண்ண அந்த குப்பைகளை அகற்றினது மட்டும் இல்லாமல் அதை சுத்தமாக வச்சுருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்க. அந்த டி அந்த ஷார்ட் ஃபிலிமில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை விட நல்லா கொண்டு வரணும். இது வந்து இன்னையோட ஒரு நாள் காமிக்கிறதோட இந்த சுத்தம் வந்துடாது. இது தொடர்ந்து செயல்படுத்தப்பட வேண்டிய விஷயம். எங்களுடைய அதிகாரிகள் அதை செய்வார்கள். இந்த ஒரு இம்பாசிபிள், இதை நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச ஒரு விஷயத்தை செயல்படுத்திய அனைத்து காவல் அதிகாரிகள், நம்ம டெப்டி கமிஷனர்ஸ், அது மேலே இருந்த additional commissioners, joint commissioners, deputy commissioners, அவங்களுக்கு கீழே இருந்த அசிஸ்டன்ட் கமிஷனர்ஸ், இன்ஸ்பெக்டர்ஸ், காவல்துறை நிலைய அதிகாரிகள் ஒவ்வொருத்தருக்கும் சென்னை பெருநகர காவல்துறை சார்பாக, ஐ மீன் என் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. நம்ம அது ஒரு நல்ல ஒரு நம்ம சந்தோஷமாக அது ஒரு பெரிதும் பெருமிதம் அடைய வேண்டிய அளவிற்கான ஒரு இது ஒரு சாதனை.
இதில் முக்கியமாக என்னென்னா, இதை மறுபடியும் இந்த குப்பைகள் சேராமையும் பார்த்துக்கணும். சுத்தமாக க தொடர்ந்து இது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ், தொடர்ந்து இதை வச்சுக்கணும். இதை வந்து நீங்கள் என்ஷூர் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த சிசிடிவி அந்த ஷார்ட் ஃபிலிம் நீங்கள் பார்த்தீங்க. இதில் வந்து அவங்க எல்லாமே வந்து ஒவ்வொருத்தராக நம்ம ஒரு கமர்ஷியலாக அவங்க பார்த்து செஞ்சுருந்தாங்கன்னா ஈவன் கோடிக்கணக்கில் ஆயிருக்கும் இந்த மாதிரியான ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்கு. இதற்கு வந்து இந்த அவங்க முன் வந்து ஒவ்வொருத்தரும் இதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து சமுதாய சமுதாயத்திற்கான ஒரு அட்வான்டேஜ் அவங்க நினச்சி இதை வந்து நல்ல முறையில் நமக்காக உதவி செஞ்சு கொடுத்தாங்க. முதல்ல அவர் திரு விவேக் அவர்கள் செஞ்சார், அதுக்கப்புறம் திரு விக்ரம் அவர்கள் செஞ்சாங்க. இப்போ வந்து திரு விஜய் சேதுபதி, திருமதி ஸ்னேகா, திரு சாலமன் பாப்பையா, திரு கோபிநாத், டாக்டர் வி சாந்தா, திரு பாலமுருகன் அலைஸ் கானா பாலா, திரு ஆதித்யா அலைஸ் ஆதி வெங்கடபதி, செல்வி ஜோஷ்னா சின்னப்பா, திரு ஐசரி கணேஷ், திருமதி கமலா செல்வராஜ், திருமதி லீலா சாம்சன், இந்த இந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுக்கு உதவ முன்வந்த அனைவருக்கும் இந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே மாதிரி technical technology support Cube Cinemas நண்பர் ஜெயேந்திரா அவங்க டீம் இங்கே இருக்காங்க. அவர் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு நல்ல முறையில் ஷூட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற அந்த அதுக்கும் இந்த ஷார்ட் ஃபிலிம் ஷூட் பண்ணுறதுக்கும் டெக்னாலஜி சப்போர்ட் கொடுத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நீங்கள் எல்லாம் இருந்தால் இது வந்து பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக பெருமளவில் சேர்ந்திருக்காது. அது சேர்ந்ததுனால தான் இது ரொம்ப நல்ல விஷயமா வந்திருக்கு. மீண்டும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த அனைத்து முயற்சிகளும் நல்ல முறையில் இதை பயன்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக இந்த டிஜிகாப் பொதுமக்கள் இதை பயன்படுத்தி இந்த தகவல்களை இதில் சேர்க்கும் போது தான் இதனுடைய முக்கியத்துவம் நல்லபடியாக இது பயன்பாட்டுக்கு வரும். தேசிய அளவில் இது இந்த குற்றத்தை நிறுத்துவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதை நாம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.